பாத்து பாத்து மெதுவா, ஐஸ் வலிக்கிற போது. ஏயா நாடகக்கார பொம்பளைங்கன்னா கேவலமா நினைச்சியா? இப்ப எப்படி இருக்கு?
ஐயோ வேணாம் வேணாம், நாளையில இருந்து என் பொண்டாட்டி கூட தங்கச்சின்னு கூப்பிடுறேன். ஆமா ஐயா, என் துணியை வாங்கி கொடுத்துருங்க, குளிருது.
அப்படியா மச்சான்? ஓகே. அதா துணி இவ்வண்டி,
ఇదిగో ఇక్కడ రా, ఇస్తాను.
நல்லா இவ்வண்டி வாங்கி.
రారా రారా,
ஐயா துணியை வேணாம்.
వద్దా వద్దు, రారా.
அடி பாவி, என்னடி சொல்ற?
என்னது என்னடி சொல்ற? வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
ஏய், பழி ஓரிடம் பாவம் ஓரிடமா?
கொன்னுடுவேன். நான் எவ்வளவு கெஞ்சினேன்.
ஐயோ, இது வெளியே தெரிஞ்சா என் மானமே போயிடுமே.
இது அப்பவே யோசிச்சிருக்கணும்.
எப்போ?
அப்போ
சரி, இப்ப என்ன செய்யறது?
நேரா எங்க அம்மா கிட்ட போய் இந்த மாதிரி ஆச்சுன்னு விஷயத்த சொல்லிடுங்க.
இந்த பாரு, அந்த வம்பெல்லாம் வேண்டாம். உன்னை இங்கேயே இப்பவே ஒரு நர்சிங் ஹோம்ல சேர்த்து விட்டுறேன்.
நீ ஏன்டா வாந்தி எடுக்கிற?
வா, என்ன அடிங்க கொல்லுங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா இந்த இக்கட்ல இருந்து என்ன காப்பாத்தி விட்டுருங்க. யோசிச்சு பாருங்கப்பா, திடீர்னு ஸ்டேஜ்ல வாந்தி எடுத்தாலாம் பக்கத்துல இருக்க போறது அவன், நீ, நானு. ஜனங்க யாரேன்னு சந்தேகப்படுவாங்க.
ஏண்டா டேய், உனக்கே இது நல்லா இருக்கா?
சார் சார் அவர் ஒண்ணும் செய்யாதீங்க சார். சார் என்னால நிக்கவே முடியல, அடிக்கடி தலைய சுத்துது. நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சீரியஸா காதலிக்கிறோம். வாழ்ந்தா சேர்ந்தே வாழ்வோம், இல்ல சேர்ந்தே சாவோம்.
ஸ்ரீ ஸ்ரீ
அத்தான்
சேர்ந்தே சாவியா? தனித்தனியா சாவடிப்பேன். ஏண்டா இந்த பொண்ணு இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்கேன், உங்க அம்மாக்கு என்னடா பதில் சொல்றது?
அதெல்லாம் டீட்டெயிலா விசாரிச்சிட்டேன். இந்த பாரு, என்னால முடிஞ்சது இவ்வளவு நர்சிங் ஹோம்ல சேர்த்து விட்டுறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு இவ இல்லாம டிராமாவை அட்ஜஸ்ட் பண்ணும்.
అయ్యో అయ్యో, నా తల్లి నన్ను ఉడిచి పుడిచి పోయావే. పాలు నెయ్యి ఊటీ ఊటీ వళతనే. సిమ్లా వందవనే నా దగ్గర చెప్పకుండా పోయావమ్మా తల్లి.
என்னமா என்ன புலம்பிக்கிட்டு இருக்குது?
కుర్బానీ కుర్బానీ, నా పొన్ను నా తల్లి పొద్దు నుంచి లేదురా.
நிம்மல் அட்டகாசம் தாங்காம எவன் கூடயாவது ஓடி போயிருக்கும். உன் பொண்ணுக்கு என்ன பெரிய மகாராஜாவா கிடைப்பான்? ஏதாவது ஷாவு கிராக்கி தான் கிடைக்கும்.
ఒరేయ్, చెప్పు తీసి కొడతాను తెలుసా?
அப்படின்னா
செருப்பால அடிப்பேன், வாய கழுவுறா.
ஏ ஷாவு கிராக்கி, ஷாவு கிராக்கி.
సావుగ్రాకి ఎవరు? నువ్వా? డే మిల్లి.
எங்க உன் தள்ளி?
தள்ளி
తల్లి, నా తల్లి చక్ర చిత్ర లేదు డైరెక్టర్ அவர் படத்துக்கு நடிக்கிறதுக்கு
தள்ளிக்கிட்டு போயிட்டாங்க,
கூட்டிக்கிட்டு போயிருக்காங்கறா.
என்னம்மா ரோஜா தேவி, உன் பொண்ணு என்னாச்சு?
రారా నూరా నువ్వురా నువ్వురారా, నా பொண்ணு சிம்லாக்கு வந்து எவனோட ஓடி புடிச்சுரா.
ஏமா ரோஜா தேவி, இவனோட ஓடி போயிருப்பாளோ?
அறிவு இருக்கா உனக்கு? இவனோட ஓட முடியுமா?
உருண்டுகிட்டே தான் போயிருக்க முடியும்.
உண்டா ஏரா ராசா,
அம்மா ரோசா, இப்படி வா. என்ன நம்புறியா நீ?
నా బిడ్డ, నా నైనా, నా ఉన్న తాండా ரொம்ப நம்புతాను.
ఎందుకురా?
அம்மா, உனக்கு பொண்ணு தானே முக்கியம். ஒரு ரெண்டு நாளைக்கு பொறுத்துக்க, அவளை எப்படியாவது கண்டுபிடிச்சு உங்ககிட்ட கொண்டு வந்து விட்டுறேன்.
అవునురా. ఒరే వాసనైనా, నీ మట్టు நம்ம பொண்ணை நம்ம கையில கொண்டு வந்து குடுத்தீன்னா நான் பொண்ணுக்கும் அடுத்த நிமிஷமே கல்யாணம் చేసి పెడతాను.
கல்யாணமே பண்ணி கொடுத்துறியா? ரொம்ப சந்தோஷம்.
నీకు లేదురా, పెద్ద పణకారను.
என்ன இங்க நடந்து போன ஒரு தப்பின் காரணமா இன்னைக்கு நாடகத்துல நீங்க தான் ஹீரோயினா நடிக்கணும், அதுவும் கோபுக்கு ஜோடியா.
ஐயோ, எனக்கு நடிக்கலாம் வராது.
உங்களுக்கு எழுத கூட தான் வராது, எழுதலையா? சும்மா நடிங்க.
நடிச்சா அப்புறம் கல்யாணம் எல்லாம் எனக்கு ஆக வேண்டாமா?
அட என்னங்க பெரிய கல்யாணம்? இப்ப ஸ்ரீ ஸ்ரீ அம்மா இல்லையா? இத்தனை பேர் கெஞ்சுறாங்க, என்னமோ இவ்வளவு பிகு பண்ணிக்கிறீங்களே. Come on follow me. டேய் நீங்க எல்லாம் இங்கே இருங்க, யாரும் பின்னால வந்துடாதீங்க. I say come on follow me.
உள்ள அழிச்சிட்டு போய் கதவை சாத்திக்கிட்டானே, அவன் நடிக்க ஒத்துக்கோலடா.
அவன் கூட்டிட்டு போன வேகத்தை கவனிச்சியா? காதலுக்கு படியாத கண்ணியே கிடையாதுடா.
வந்து நீங்கெல்லாம் இவ்வளோ சொன்னதுனால நான் நடிக்கிறதுக்கு சம்மதிக்கிறேன்.
பாடத்தை கையில கொடுப்பா.
இந்தாங்க பாடம்.
பாடத்தை வாங்கிட்டாங்க. அங்க நடந்தெல்லாம் ஒண்ணு சொல்லுங்க. அப்பா
லடிக்கு எப்படிப்பா சம்மதிக்க வச்சு?
வேற எப்படி, எல்லாம் நம்ம டெக்னிக் தான். பையன் கனெக்ட் பண்ணிருப்பான்.
அவன் ட்ரை பண்ணா ஓகே ஆகுது இருக்குமா?
ஏய், ரொமான்ஸ் விஷயத்தை கொஞ்சம் சொல்றா.
இன்னும் என்னடா சொல்றது? பாரு, மீசையெல்லாம் பனியா இருக்குது.
பின்ன நான் பண்ண காரியத்துக்கு மீசையில பனி ஓட்டாம இருக்குமா? எப்படிடா சொல்லுவேன், எனக்கு வெக்கமா இருக்கு. எல்லாம் இவனாலதான். பனின்னு கூட பாக்காம அந்த பொண்ணை நிக்க வச்சு சாஷ்டாங்கமா கால்ல விழுந்துட்டேன்.
அதான பார்த்தேன், இந்த ட்ரூப்ல காதல் பண்ணா அது வாசுவாதான் இருக்க முடியும்.
மங்களம் மங்களம்
பிராணநாதா,
காலு பிராணநாதா இல்ல, நாளைக்கு தான் அது. இன்னைக்கு பிராமணநாதா.
நான் கொஞ்சி தவழ்ந்து மொழி பேசிய இந்த தமிழக மண்ணிலே எனக்கு இடமில்லையா? நான் பிறந்த இந்த மண்ணிலே நான் கால் வைக்க கூடாதா?
அப்பா, இனி இப்ப மிதிச்சது என் மண் இல்ல, என் காலு பட்ட கால்லயே படும். இந்த மாதிரி நீ மங்களம் டைலாக் மறந்துட்டோடோ.
என்னடா
நாளை டிராமாக்கு பேச வேண்டிய டைலாக் இன்னைக்கு பேசுறடா.
மகாலட்சுமி, மகாலட்சுமி,
முச்செடிகளும் விஷப்பூண்டுகளும் விளைவதற்கிடமளித்த பூமா தேவியே, என்னை ஏற்க மறுத்து விடுவாயா? <laughs> சேரா மன்னா செப்பு அதுடையே.
அப்பா, இல்ல பரவாயில்ல.
பட்டு விட்டதா நாதா?
இது வந்து நம்ம ஆத்துல எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கு, அதுலதான் மனசு குழம்பி போய் நீ இந்த மாதிரி பேசுறேன்னு எனக்கு தோன்றது. மங்களம்
சேரா மன்னா செப்பு அதுடையே.
மங்களம், இன்று என்பது வேறு, நாளை என்பது வேறு. நாம எப்போ ஆத்துல இந்த மாதிரி தான் சுத்த தமிழ்ல பேசி போன எல்லாருக்கும் தெரியுமா? சேஷுவுக்கு பூணல் போடணுங்கிறத நீ மியூசிக் ஏத்துறோம்.
சேரா மன்னா.
சேரா மன்னா செப் சேரா மன்னா செப்பு அதுடையே.
கண்ணாக்குட்டி, நீ இங்க நின்னுட்டே பேசு. பொம்மநாட்டி எல்லாம் ஆத்துக்குள்ள இருக்கிறதா அழகு. புடிச்சுக்கிட்டா.
சேரா மன்னா செப்பு அதுடையே.
சேஷுவுக்கு பூணல். சேரா மன்னா செப்போதும் தொத்து வியாதி.
என்ன நம்ம சேஷுக்கு வயசாயிட்டே போறது, அவனுக்கு எப்ப பூணல் போடுறது?
இமயத்தின் உச்சியில் சென்று வெற்றி கொடி நாட்டினான் எங்கள் இமயவரம்பன் சேரலாதன். கடலுக்கு அப்பாலும் சென்று வெற்றி தூண் நாட்டினான் எங்கள் ராஜராஜ ராஜேந்திர சோழன்.
சனியன் சனியன்
சனியன் சனியன்
இப்ப யாருக்கு பூனல்? ராஜேந்திர சோழனுக்கா பூனல்? நம்ம சேஷுவுக்கு பூனல். நீங்க மங்களம்.
ராஜராஜ ராஜேந்திர சேஷு மங்களம்.
ஜனகணமன பாடிடலாம் வா.
வா சேஷுக்கண்ணா, அப்பாவுக்கு துண்டு கொண்டு வந்தியா? படா அறிவு கட்டணும் செருப்பால.
அந்த அம்மா ஸ்டேஜ்ல இருந்தா நான் நடிக்க மாட்டேன் சார்.
எனக்கு தாண்டா அப்படி தோன்றது. வா வா கண்ணா, சொல்லு, உன் மனசுல இருக்கிறத அம்மா கிட்ட சொல்லு.
அம்மா எனக்கு பூனல் போடணும் சார்.
சாரா நான் அப்பாடா அப்பாடா.
நைனா, அம்மா பூனல் போடணும் நைனா.
பாத்தியா, பூணல் போட்டுக்கணுங்கிறத குழந்தை அப்படி சொல்றது. ஏன்டா குழந்தைக்கு அவ்வளவு ஆசை பூணல் போட்டுக்கணும்னு காத்தாடி நூல்லாம் அறுத்து பூணலா போட்டு இருக்கு. இது பழைய பூணல், புது பூணல் போடணும். பாத்தியா, நம்ம குழந்தை சேஷு, நம்ம குழந்தை, அவனுக்கு உபநயனம் பண்ண. சரி நீ சொல்லு.
அரசனும் அரசியும் தனிமையில் இருக்கும் அந்த புறத்தில் உனக்கென்ன வேலை? சென்று விடு.
சார், இதான் சார் நான் அப்போ சொன்னேன். சட்டை வேற கேட்டுட்டீங்க, ரொம்ப குளிருது, ஆளை விட்டுருங்க சார், நான் மெட்ராஸ்க்கே போயிடுறேன்.
எனக்கும் மெட்ராஸ் போகணும்னு ஆசையா தான்டா இருக்கு. ஊருக்கு போறத பத்தி இப்போ பேசுறது, டயலாக் பேசி அட்ஜஸ்ட் பண்ணி முன்னாடி போ.
அப்பா, எனக்கு ரொம்ப நாளா பூணல் போட்டுக்கணும்னு ஆசை, அதனாலதான் சொல்றேன். ஐயோ சார், ஐயா நைனா வேணாமே.
ஏன் சோசியல் டிராமால இந்த அம்மா ராணி மாதிரி வசனம் பேசுறா?
அதான் டைரக்டோரியல் டச்.
ஓஹோ,
ராணி மாதிரி வாழ வேண்டிய அந்த அம்மா அமாவாசை தர்ப்பணம் பண்ற சாஸ்திரியை கல்யாணம் பண்ணிட்டாலும் அத டைரக்டர் அப்படியே சஜஸ்டிவா காட்டுறார்.
ஆமா, ஓ.
Beautiful drama.
அமைச்சூர் நாடக நடிகர்களின் சார்பாக விழுங்கடா.
பாபு பாபு, ஸ்ரீ ஸ்ரீ நர்சிங் ஹோம்ல கூட்டிட்டு வந்துட்டேன்டா.
ஏமா உடம்புக்கு எப்படி இருக்கு?
உடம்புக்கு ஒரு இழவும் இல்ல, ஏதோ திங்க தெரியாம தின்னுபிட்டா. அஜீரணத்துல வாந்தி எடுத்திருக்கா. அதை போய் எல்லாரும் கர்ப்பம்னு கலாட்டா பண்ணி விட்டீங்க.
என்னங்க, இன்னைக்கு டிராமால நானே ஆக்ட் பண்றேனே.
சிம்லால மகாலட்சுமிக்கு நல்ல வரவேற்பு இருக்கு, அதனால அவளும் ஒரு ரோல் பண்ணிட்டா நீயும் ஒரு ரோல் பண்ணு.
ம்.